ஒரு நாட்டை ஆண்டு வந்த அரசன் தன் நாட்டு மக்களின் மகிழ்ச்சியை தன்னுடைய உயிர் மூச்சாக நினைத்தான். ஆனால் சில நேரங்களில் தனது முன்கோபத்தால் பல தவறான முடிவுகளை எடுத்து விடுவான். பின் அந்த தவறை உணரும் போது மிகவும் வருத்தப்படுவான். இதற்கு ஒரு சரியான தீர்வு காண நினைத்தவன் தன் அமைச்சர்களை அழைத்து, நான் கோபத்தில் முடிவெடுத்தாலும் அதில் இருக்கின்ற நன்மை தீமைகளை நிதானமாக ஆலோசித்து நல்ல முடிவை எடுத்து கூறும் ஒரு வாலிபன் என்னுடன் இருக்க வேண்டும். அதற்கு நம் நாட்டில் உள்ள வாலிபர்களிடம் போட்டிகளை வைத்து இறுதியான இரண்டு வாலிபர்களை மட்டும் தேர்ந்தெடுங்கள். அந்த இரண்டு நபர்களில் யார் சிறந்தவன் என்று நான் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறேன் என்று அரசன் ஆணையிட்டான். அதன்படி கல்வி, வீரம், நிதானம், அறிவு கூர்மை என்று பல போட்டிகளை நடத்தி இறுதியாக இரண்டு வாலிபர்களை தேர்ந்தெடுத்து அரசனின் முன் நிறுத்தினார்கள். அந்த இரண்டு வீரர்களையும் வரவேற்ற அரசர், வீரர்களே, உங்களுக்கு நான் ஒரே போட்டியை மட்டுமே வைப்பேன். அதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு இந்த நாட்டின் உயர் பதவி கிடைக்கும். நாளை ஒருவருக்கு, மறுநாள் ஒருவருக்கு என்று இரண்டு பேருக்கும் தனித்தனியாக போட்டிகள் நடக்கும். மூன்றாவது நாள் யார் வெற்றியாளர் என்று அறிவிக்கப்படும் என்று அரசர் கூறினார். முதலில் ஒரு வாலிபனை அழைத்து, நாளை காலை 5 மணி முதல் மாலை 5 மணி வரை போட்டிக்கான கால அவகாசம் வழங்கப்படும். அந்த இடைவெளியில் நான் கூறும் 3 நபர்களை சந்திக்க வேண்டும். இதே விதிமுறையும் மற்றொரு வீரனுக்கும் என்று தெளிவாக கூறி அவர்களை அனுப்பி வைத்தார். அவர்களுக்கான போட்டி நாட்களில் கலந்து கொண்டு மூன்றாவது நாள் யார் வெற்றியாளர் என்பதை தெரிந்து கொள்ள அரசவையில் காத்திருந்தனர். அவர்களுடன் போட்டியிடும் போது அரசர் சந்திக்க வேண்டும் என்று கூறிய அந்த 3 நபர்களும் அரசவையில் இருந்தனர். அரசர் சந்திக்க வேண்டும் என்று கூறிய முதல் நபரான தாசியாக நடித்த பெண் அரசர் முன்வந்து நின்றாள். முதல் வீரன் என்னை சந்திக்கும் போது அவனிடம், என்னிடம் நீ எதை வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று கேட்டதும் அவன் கண்களில் தவறான எண்ணம் உண்டானதை உணர்ந்தேன். அவன் வெகு நேரமாக எதுவும் கூறாமல் அமைதியாகவே இருந்தான். போட்டிக்கான நேரம் போய்கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டி உனக்கு வேண்டியதை பெற்றுக்கொண்டு புறப்படு என்று கூறியதும் அவன் மனதிற்குள் இருந்த காம எண்ணம் வார்த்தைகளாக வந்தன. சரி, போட்டியில் வென்றுவிட்டு வா, உனக்காக காத்திருப்பேன் என்று கூறியும் தன்னுடைய ஏக்கம் தீரவில்லையே என்ற அரை மனதுடனே அங்கிருந்து சென்றான்.
மறுநாள் இரண்டாவது வீரன் வந்தான். முதல் வீரனிடம் கேட்ட அதே கேள்வியை கேட்டேன். உடனே அந்த வீரன் குடிப்பதற்கு கொஞ்சம் நீர் மட்டும் கொடுங்கள் என்று கேட்டான். என் பக்கத்தில் அமர்ந்து ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை என்று அக்கறையுடன் கேட்டான். அவன் கண்களில் எனக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவ வேண்டும் என்ற எண்ணம் இருந்ததை உணர்ந்தேன் என்று அந்த பெண் கூறி முடிக்க அரசர் அடுத்தவரை அழைத்தார். கண் பார்வையற்றவராக நடித்த அந்த முதியவர் முதல் வீரனுடன் சிறிது நேரம் வழித்துணையாக வரும்படி கேட்டேன். அவனும் குறிப்பிட்ட தூரம் வரை பேசிக்கொண்டே வந்தான். ஆனால் அவன் என்னிடம் பேசினாலும் அவன் எண்ணங்கள் எல்லாம் எங்கேயோ இருப்பதை உணர முடிந்தது. கொஞ்ச நேரத்தில் காரணமே இல்லாமல் கோபப்பட்டவன் என்னை ஒரு மரத்தடியில் விட்டுவிட்டு அவன் வழியில் சென்று விட்டான். மறுநாள் இரண்டாவது வீரன் வந்தான். அவனிடமும் வழித்துணையாக வருமாறு கேட்டேன். நான் போக வேண்டிய இடத்திற்கு போகும் வரை எந்த இடத்திலும் கோபமாகவோ வெறுப்பாகவோ ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. என்னுடைய ஒவ்வொரு குறைகளையும் உண்மையான அக்கறையுடன் காது கொடுத்து கேட்டான். அடுத்ததாக மூன்றாவது சந்தித்த அரசரின் நெருங்கிய நண்பரான பக்கத்து நாட்டு அரசன் வந்தார். தன் நண்பனை பார்த்து புன்னகை செய்தபடியே அரசனுக்கு அருகில் அமர்ந்து கொண்டு நடந்தவற்றை கூறினார். முதல் வீரன் என்னை சந்திக்கும் போது அவனிடம், உன் அரசர் தருகின்ற பதவியை விட உயர்ந்த பதவியை தருகிறேன். அதற்கு பதிலாக உன் நாட்டின் அரசு ரகசியங்களை தெரிந்து கொண்டு எனக்கு நீ சொல்ல வேண்டும் என்று கூறியதும் கொஞ்சமும் யோசிக்காமல் சம்மதம் கூறினான். ஆனால் இரண்டாவது வீரன் இந்த வார்த்தைகளை சொன்னதும் என்னை சிறைபிடித்து அங்கிருந்த ஒரு அறையில் தள்ளினான். பிறகு உண்மையை கூறிய பிறகே என்னை விடுவித்தான். இதையெல்லாம் பார்த்த அரசர் இரண்டாவது வீரனை அந்த பதவிக்கு தேர்ந்தெடுப்பதாக அறிவித்தார். உடனே அங்கிருந்த அமைச்சர் ஒருவர், அரசே, இது முட்டாள்தனமான முடிவு. ஏன் இந்த வீரன் போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இன்று ஒரு நாள் மட்டும் ஆசைகளையும் கோபங்களையும் அடக்க வேண்டும் என்று மன உறுதியுடன் இருந்திருக்கலாம் அல்லவா? அதை முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் ஒருவனை தேர்ந்தெடுப்பது எப்படி சரியாகும் என்று அமைச்சர் அரசரை பார்த்து கேட்டார். அதற்கு அரசர், உங்கள் கேள்வியும் சந்தேகமும் மிக சரியானதே. ஆனால் ஒரு மனிதனால் பிறவி குணம் என்பதை அவ்வளவு எளிதாக மாற்றிக்கொள்ள முடியாது. என்னுடைய முன்கோபத்தை பார்த்து பல முறை இதை உணர்ந்திருக்கிறேன். காமம், கோபம், ஆசை இந்த மூன்று விஷயங்களில் ஒருவனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டுமே மன உறுதியுடன் இருக்க முடியும். அதனால்தான் அவர்களுக்கு அதிகளவு கால அவகாசத்தை தந்தேன். ஒரு மணி நேரம் மட்டுமே போட்டிக்கான நேரமாக குறித்திருந்தால் இருவருமே இங்கு வெற்றி பெற்றிருப்பார்கள். காலம் ஒவ்வொருவரின் பிறவி குணத்தை வெளிப்படுத்தும் ஆற்றலை கொண்டது.
எனக்கு முன்கோபம் வரும்போதெல்லாம் ஒரு நிமிடம் நிதானமாக இருந்திருந்தால் பல தவறான முடிவுகளை எடுத்திருக்க மாட்டேன் என்று அரசர் கூறுவதில் உள்ள உண்மையை உணர்ந்த அமைச்சர் அமைதியாக இருந்தார். ஒவ்வொரு மனிதனுக்கும் காமம், கோபம், ஆசைகள் இருப்பது இயல்பான ஒன்றுதான். ஆனால் அவைகள் அனைத்தும் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டுமே தவிர அதன் கட்டுப்பாட்டிற்குள் நீங்கள் இருந்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.